பலாப்பழம் ஒரு பழம் முந்நூறுரூவா.
வல்லாரை, பொன்னாங்கானி, அகத்தி.
ஐயா வணக்கம்.
ஐம்பது வெங்காயம் இருநூற்றி அறுபது, வயிற்றங்காய் அஞ்சூறு, சின்ன வெங்காயம் நானூறு.
வி ஹாய்ஸ் டூ என்றால் உங்களுடைய பெயர், we Alt என்றால் உங்களுடைய வயசு, ஓ ஓனன்சி என்றால் உங்களுடைய இடம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் Marithanamadam சந்தையில் வந்து நிற்கிறோம். நாங்கள் வந்து ரெண்டு மூணு சந்தை வந்து உங்களுக்கு முன்னாடியே வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது விலைகள் வந்து எப்படி இருந்ததுன்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோயில்கள் வந்து கொடியேற்றி கொண்டு போகிறதால வந்து இப்போ மரக்கறிகின்ற விலைகள் வந்து விலை கூடி கொண்டு போகுது. இவ்வளோ க்ரௌட்டாக இருக்குது அப்படின்றத நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க உள்ளே போய் எல்லார்டையும் என்னென்ன விலைப்படி போகுது அப்படின்றதையும் பார்ப்போம். நம்ம சேனல் யாராச்சும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து வாசலில் வந்து நிற்கிறோம். இப்போ வந்து உள்ளே போகிறோம். வாசல்ல பாருங்க, இவ்வளோ மாங்காய் வந்து வச்சுருக்கோம் வந்து. ஐயா மாங்காய் எல்லாம் என்ன விலை இன்றைக்கு? மாங்காய்
நூறுரூவா இருபத்தஞ்சி ரூபா போகும்.
ஒரு மாங்காய் இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா போகுது. இப்போ இதில் பாருங்க, இந்த மாங்காயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாங்காய் வந்து இருபது இருபத்தஞ்சி போகுது. அப்படியே வந்து இது என்ன கருத்த குழம்பு ஐயா? இது
இது நமக்கு இது அதை கருத்த குழம்பு தான் நல்லா.
இது எவ்வளோ போகுது நமக்கு?
நமக்கு நாற்பது ரூபா.
ஒரு பழம் நாற்பது ரூபா, இருபது ரூபா.
ஓ, இதுவும் கிலோ நூறுரூவா.
ஆ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ வந்து நூறுரூவா. கொஞ்சம் சின்ன பழம் தான். ஆனால் கிலோ நூறுரூவான்னு சொன்னால் அப்படி ஒரு ப பத்து பழத்துக்கு கூட நிற்கும் ஐயா.
ஓ, பத்து பழம் தான். ஏழு எட்டு பத்து.
இது எவ்வளோ ஐயா? இது
இது நூறுரூவா.
இருநூறுவா. அங்கால அது நானூறுரூவா.
அது நானூறு.
ஆ இங்கால பாருங்க, இந்த பெரிய பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நானூறுரூவா கருத்த குழம்பு. இங்காலே மாம்பழம் தான். ஆனால் இது என்ன மாம்பழம் அண்ணா இது?
இதான் துமைசி அடுத்த டேப் ஒரு நல்ல இனிப்பு பழம்.
ஆ டொமேசி என்ற தம்பி என்று சொல்லலாம். அப்போ என்ன விலை போகுது இது?
தமிழ் இல்லை. இது இப்போ கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
கிலோ நூற்றி ஐம்பது. ஆ கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. இது வந்து இது என்ன பழம், என்ன பேர் என்ன இதுக்கு?
செம்பி என்று சொல்றது செம்பிலோ டேப் தான் நல்ல பழம்.
செம்பி. ஆ இது வந்து டொமேசி என்ற தம்பி, செம்பியா வந்த பேர் ரெண்டு வடிவா எனக்கு தெரியல. ஐயா வணக்கம் ஐயா. தேங்காய் எல்லாம் இங்கே என்ன விலை போகுது இன்றைக்கு?
அது ஒவ்வொரு விலை.
கிலோனா நூறுரூவா வரும். மற்ற எல்லாம் ஒரு விலை அறுபது எழுபது ஐம்பது.
ஆ, இப்போ இங்கேயும் கூரை இல்லாமல் இருக்குதா என்ன? கூரை இல்லை, கிலோ தான். இந்த இடத்துல பாருங்க, தேங்காய் வந்து கிலோவுக்கு தான் நிறுத்து வந்து போய்க்கிட்டு இருக்கு. இவ்வளோ தேங்காய் இருக்குன்னு பாருங்க.
போகுது கொள்வனவு நூற்றி அஞ்சு ரூபா நூற்றி பத்து ரூபா சில்லறை விலை.
ஆ, இது இப்போ கிலோவுக்கு தான் இங்கே எடுக்கிறோம். இங்கே கூரைல் அப்படி ஒன்றும் இல்லையோ ஐயா?
கூட கிடைக்குது. சில பேர் அப்படி குடிக்கிறேன். கூடுதலான ஆட்கள் கிலோவுக்கே கொடுத்துட்டு போய்
ஆ, சின்ன பெருசண்டு இல்லை, கிலோ தான்.
கிலோவுக்கு சின்ன பெருசு இல்லை,
ஒரு கிலோ எவ்வளோ ஐயா போகுது?
நூறுரூவா போகுது.
நூறுரூவா போகுது. அப்போ இப்போ ஆக்களை கொடுக்குறேன்னு சொன்னால் இப்போ
நூற்றி அஞ்சு நூற்றி பத்து கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஐயா, நன்றி. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முதல்ல வந்து சாவச்சேரி, அதாவது கொடியாம சந்தையில நாங்கள் பார்த்துருப்போம். அங்கே வந்து கூரலில் தான் நாங்கள் தேங்காய் எடுக்கிறத பார்த்துருப்போம். கிலோவிலேயும் போனது. கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து தேங்காய் வந்து என்னென்னா கூரெல்லாம் போய்க்கணும், ஒவ்வொரு ஒரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி போனது. இங்கே வந்து கிலோவுக்கு தான் கொடுத்துட்டுருக்கணும். கிலோவில் கொடுக்குறது லாபமோ இல்லை கூரலில் போகிறது லாபமோ?
தோட்டக்காரருக்கு கிலோவில் கொடுக்குற கடும் நட்டம்.
கடன் நட்டம் என்ன
ஓ கடும் நட்டம். அது அவை இதுதான் இதுதான் இல்லை. அவைக்கு அவைய அவசரங்கள் அது அதுக்காண்டி டக்கு டக்குன்னு குடிச்சிட்டு போயினேன். ஆனால் தோட்டக்காரருக்கு சரியான
நட்டம்? ஐயா சொல்கிறார், இப்போ கிலோவில் கொடுக்குறது தோட்டக்காரருக்கு நட்டம் தான். என்னென்னு சொன்னால் இங்கே இருந்த அவசரங்களுக்காண்டி அப்படியே வந்து கொடுத்துட்டு போயிடுமா. ஐயாவோடங்க. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்ன மாதிரி இந்த தேங்காயில் என்ன விலை போகுது?
அவங்க நூறுரூவா போகுது.
நூறுரூவா போகுது. நீங்களும் அப்போ கிலோவுக்கு தான் கொடுத்துருக்கீங்களோ?
கிலோவுக்கும் கொடுப்போம், கே கணக்கு கொடுப்போம்
அப்போ கூரல்ல நீங்கள் கொடுக்குற இல்லை, இங்கே கூரல்லையும் கொடுப்பீங்க.
கொடுப்போம்.
இந்த Marithanamadam சந்தையிலிருந்து வேறு வேறு இடங்களுக்கும் வந்து மரக்கறிகள் வந்து எடுத்து போய்க்கொண்டு தான் இருக்கணும். அன்னைய பாருங்க, இந்த எம்பி நைன்டி பைக்கை பார்க்கவே ஒரு ஆசையாக இருக்குது. அவ்வளோ லோட் போட்டு சும்மா அசால்ட்டாக போய்க்கொண்டு இருக்கு. மரக்கறி வாங்குறதுக்கு இங்கே சனம் நச்சு பார்க்கல, அவ்வளோ ஆட்கள் வந்து நிற்கணும். நாங்கள் முதல் உள்ளே போய் பார்ப்போம். பார்த்துட்டு வந்து ஆக்களோட கதைப்போம். ஐயா கத்திரிக்காய் எவ்வளோ ஐயா போகுது கிலோ?
முந்நூறு முந்நூறு முந்நூறு.
கிலோ நூறுரூவா. முந்நூறு முந்நூறு. ஓகே ஐயா, ஓகே ஐயா. இந்த கிழங்குக்கு என்ன பேர் ஐயா? இது கருணக்கிழங்கு ஐயா. கருணக்கிழங்குண்டைக்கு எவ்வளோ போகுது? கிலோ இருநூறுவா போகுது. விலை குறைஞ்சிருக்கு அப்போ இந்த கத்திரிக்காய். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விலை குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறார். இருநூற்றி எண்பது ரூபா வந்து கிலோ வந்து போய் கொண்டிருக்கு. எவ்வளோ எவ்வளோ ஐயா? நூற்றி ஐம்பது. கத்திரிக்காய் எவ்வளோ என்ன போகுது இன்றைக்கு?
இருநூற்றி ஐம்பது ரூபா விற்கிறேன். நேற்று அஞ்சூறு ரூபா விற்றது.
நேற்று ஐநூறுண்டா இருநூற்றி ஐம்பது குறைஞ்சிருக்கு.
விலை கூட இருநூற்றி ஐம்பது ரூபா விற்கிறேன்.
ஓகே.
ஆ சில முந்நூற்றம்பது விற்கிறாங்க, முந்நூற்றி அறுபது விற்கிறாங்க.
ஆ
இல்லை விலை விலை விற்கிறாங்க.
இங்கால வந்து ஆ
முந்நூற்றி அறுபது ரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறாங்க.
முந்நூற்றம்பது போகுது. இது பாருங்க, காயை பாருங்க. இது வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா வந்து கொடுத்து கொடுத்தோன்னு இருக்கணும்.
நாட்டு காயில குறைச்சி விற்கிறாங்க.
மற்றது கணக்கு விலைக்கு இருக்குது. ஒவ்வொரு ஒரு இப்போ என்னென்ன காயை பொறுத்தானே, நல்ல காயன்னு சொன்னால் முந்நூற்றி ஐம்பதும் போய் கொண்டு தான் இருக்குது.
இந்த இடத்துல வந்து ஐயா வந்து என்னோட கதைச்சவர் என்னன்னு சொன்னா, ஐயா வந்து நேற்று வந்து வாழைக்குள்ள விற்க போயிருக்கார். அங்கே வந்து இப்போ அவர் வந்து நிறுத்த விலையை விட வந்து குறையத்தான் எடுத்திருக்கார் அப்படின்னு சொன்னார். எந்த சந்தை அப்படின்றது எனக்கு தெரியல. நாங்கள் ஐயாவோட கதைப்போம். ஒரு இந்த இதை நீங்கள் ஒருக்கா பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். கட்டாயம் அப்படின்னு சொல்லி தான் ஐயாவோட கதைச்சோன்னு இருக்கேன். ஐயா கேட்போம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி ஐயாவோட கதைப்போம்.
நான் வந்து நேற்று சந்தை சங்கான சந்தையில் வாழைக்குலை விற்க போனேன். விற்க போன இடத்துல அவங்க இருநூறுவாய்க்கு கப்பலும் கதலி எழுபது ரூபா வந்து தீட்டாச்சு. விலை பேசி அவட்டு நிறுத்தாச்சு. நிறுத்த முடிய என்னென்று இல்லை, நூற்றி எண்பது ரூபா கப்பலும் கதலி ஐம்பதுக்கு மேலே போகலை இந்த சந்தையில், உங்களுக்கு ஐம்பது ரூபா போடலாம்னு நின்றாங்க. நான் திருப்பி சண்டை பிடிச்சி திருப்பி கட்ட போகிறேன். திருப்பி அறுபது அறுபத்தஞ்சு போடலாம். எனக்கு அதை கப்பல் தர மாட்டேன். நான் திருப்பி பார்த்து இன்னும் ஒரு ஆளுக்கு இப்படியே அந்த சந்தை விலை பேசி இறக்கினா பிறகு கூட்டிடுறாங்க. இது வந்து சங்கான சந்தையில் நடந்தது நேற்று. இது வளமையாக அவங்க நடக்கிறது போல இருக்குது. இப்போ நேற்றைக்கு நான் என்னில் பழகி இருக்கிறேன், நான் விடையில்லை. இதை போல எத்தனையோ பாமர மக்கள் இதில் போய் வித்த போட்டு போகிறதால அவைக்கு எவ்வளவு நட்டம். எனக்கு கிட்டத்தட்ட அவைகிட்ட விலைக்கு பேசினா எனக்கு ஆயிரம் ரூபா எனக்கு நேற்று நட்டம். எனக்காக நாலு கிலோமீட்டர் தான் சங்கான சந்தையிலேருந்து உடுவிலுக்கு வாரது, இந்த Marithanamadam பாரது. இப்படி நாங்கள் ஒரு அவசர தேவைக்காக தான் நாங்கள் போனோம். அதால் நிர்வாகம் என்ன செய்யுதுன்றது தெரியாமல் இருக்குது. இதுக்கு நிர்வாகம் இருக்க வேண்டும். சங்கான சந்தை உடுவில் Marithanamadam சந்தையில் எழுபது ரூபாய்க்கு விற்கல, அவ வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோட இருபது ரூபாய் கிலோ அவ்வளோ இருபது இருபது ரூபா அடிக்கணும். பத்து கிலோ வேண்டாம் இருநூறுவாய்க்கு, இருநூறுவாய்க்கு மேலே இல்லைன்னு. எப்போ எத்தனை பேர்கிட்ட அவங்க அடிக்கிறாங்க? ரெண்டு பேர் தான் நாங்கள் வாங்கி விற்கிறோம். மிச்ச பேர் அப்படி இல்லை, அவர்கிட்ட தான் கொடுப்போம். இதுக்கு ஏதாவது தீர்வு பொதுஜனங்கள், நான் இனி அங்கே போக மாட்டேன். பொதுஜனங்களுக்கு ஏதாவது செய்ய.
சந்தைண்டா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால் பார்க்கவே வந்து பரபரப்பாக இருக்குது. மக்களும் வந்து அப்படியே கூட்டமாக தான் நிற்கணும். இப்போ சந்தைக்குள்ளே வந்து எந்த பக்கம் பார்த்தாலும் வந்து வியாபாரம் வந்து ஸ்டார்ட் ஆகி நல்லபடியாக போய் கொண்டு இருக்குது. மற்றது வந்து இங்கே வந்து என்னென்ன விலைக்கு போகுது அப்படின்றத வந்து நாங்கள் இன்னும் வந்து ஆக்களோட போய் கதைச்சு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். எவ்வளோ ஐயா கீரை? நூறுரூவா.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ
மாங்காய் எவ்வளோ போகுது இன்றைக்கு?
இது போடுவேன்
இருபது ரூபா கிலோ. ஒரு காய் இருபது ரூபா கொடுக்குறீங்க. ஓகே. என்ன மாதிரி இன்றைக்கு பரவாயில்லையா? அவங்க போயிட்டு வித்துட்டீங்களா?
என்ன எல்லாம் கரண்ட் எல்லாம்
என்ன விற்கல? ஒரு மாங்காய் விற்க இல்லையா?
இதுதான்
வித்தாச்சு. எத்தனை மணி காலம் வந்த நீங்கள்?
ஆழமாக புதிய வந்து ஆ அஞ்சு மணி இல்லை, ஆறு மணி.
இப்படி எத்தனை மணி? ஒரு அஞ்சு மணி? அஞ்சு மணிக்கு வந்துடுவீங்க? ஆறு மணிக்கு வந்துடுவீங்க. ஐயாட்ட பாருங்க, இப்போ கறிக்கெல்லாம் மாங்காய் போட்டு காய்ச்சினா நல்லா தான் இருக்கும். ஐயா வந்து மாங்காய் விற்று கொண்டிருக்க. மாங்காய் இது என்ன ஐயா, என்னத்துக்கு போட்டு தான் நல்லா இருக்கும்?
எல்லாம் சம்பல் போடலாம், வெட்டி சாப்பிடலாம்.
நல்லா இருக்கும் வேணா.
ஆ
ஒரு சம்பளம் ஒன்று போட்டு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும் மாங்காய்.
ஆமாம்,
அப்போ எத்தனை மணிக்கு நீங்கள் நீ வீட்டை போகிறது?
வலிக்கிற போகணும்.
வெளிக்க போகிறீங்க.
ஆ
அப்போ இந்த மாங்காய் கொடுக்க இல்லையா நீங்கள்?
இங்கே வந்தால் தான் கொடுக்குறோம்.
இல்லாட்டிக்கு கொண்டு போய் நாளைக்கு கொண்டு வரலாம் தானே மாங்காய்.
இல்லை இல்லை, இது இதை கொடுத்துடவும்.
என்ன பாருங்க, அண்ணன் வந்து வாழைக்குள்ள இப்போ கொண்டு வந்து வந்துருக்கீங்க. ஒரு பக்கத்தில், அதாவது மருதனாமட சந்தையோட ஒரு பின்பக்கத்தில் வந்து இங்கே வந்து வாழைக்குள்ள வந்து விற்று கொண்டிருக்கீங்க. என்ன விலை போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு கிட்ட போய் பார்ப்போம். என்ன ஐயா இதெல்லாம் போயிட்டு வாழைக்குள்ளெல்லாம் கொடுத்துட்டீங்க. என்ன விலைக்கு இன்றைக்கு வாழைக்குள்ள போயிருக்கு ஐயா? அதெல்லாம் எண்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஐயாவோட உங்களோட
சொல்லுங்க.
வணக்கம் ஐயா, எங்களுக்கு இன்றைக்கு வாழைப்பழ சந்தை நிலவரம் இருக்கா படிய சொல்லுவீங்களோ?
இன்றைய நிலவரப்படி அறுபது ரூபா எழுபது ரூபா போகுது. இதரை முந்தன் நாற்பது ஐம்பது போகுது. கதலி நாற்பது நாற்பத்தஞ்சு போகுது. அது அந்தந்த பழங்களின் சைஸை பொறுத்து தான் நிர்ணயிக்கப்படும். ஆ
ஒரு நாளைக்கு ஏன் இங்கே எத்தனை வாழைக்குள்ள வருதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஒரு நாளைக்கு சுமாராக நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு வாழைக்குள்ள வரும்.
நீங்கள் என்ன ஐயா வாழைக்குள்ள கொடுக்க கொண்டு வந்தீங்களோ, கொடுத்துட்டீங்களோ?
நாங்கள் தான் வாழைக்குலை வியாபாரி,
அப்போ நீங்கள் தான் இங்கே மெயின்.
நாங்கள் தான் மெயின்.
நீங்கள் இல்லைன்னு சொன்னால் இங்கே வாழைக்குள்ள ஒன்றுமே வராது.
வாழைக்குள்ளையே வராது. நான் தான் ஜேர்மன் சரி.
ஏமன் ஏமன் அடிச்சு கலைச்சி இங்கே வந்தேன்.
ஓ, நீங்கள் போட்டிருக்க டிஷர்ட்டே ஜேர்மன் டிஷர்ட் தான்.
கடையில் கலைச்சி விட இங்கே வந்துட்டாரா?
ஐயா வந்து ஜெர்மன் சரி என்று சொன்னால் தான் இந்த மார்க்கெட்டுக்கே வந்து தெரியும். அப்படித்தானே ஐயா?
ஓ, நான் ஒரு டுவெண்ட்டி டூ இயர்ஸ்
எவ்வளோ காலம் ஜெர்மனில் இருந்தீங்க? ஐம்பத்தி ரெண்டு வருஷம் வந்து ஜெர்மனில் இருந்துட்டு வந்து என்னத்துக்காண்டி விட்டுட்டு வந்த நீங்க?
நாங்கள் சில குழப்படிகளை செய்து வந்துட்டோம்.
இவ்வளோ படிச்சது அப்படியே தான் வந்தீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஜெர்மனுக்கு வந்து ஜெர்மனுக்கு போக விருப்பமா இல்லாட்டி ஸ்ரீலங்காவில் இருக்க விருப்பமா?
எங்களுடைய மதர்லேண்ட் வந்து ஸ்ரீலங்கா.
ஆ
உழைக்கிறதுக்காக வேண்டி தான் நாங்கள் போனாங்க
ஆ அது சரி. ஆனால் ஏதோ சின்ன ஒரு மிஸ்டேக்காலாம் திருப்பி வந்திருக்கீங்க.
வந்திருக்கு.
ஆனால் திருப்பி போகணும்னு உங்களுக்கு ஆசை இல்லை?
திரும்ப போக ஆசையே இல்லை.
ஆசையே இல்லை. உங்களுக்கு கொஞ்சம் ஜெர்மன் பாசம் கொஞ்சம் கதைச்சு காட்டுங்க.
ஆ பி பி ஹாஷ் டூ என்றால் உங்களுடைய பெயர், பி ஆல்ட் என்றால் உங்களுடைய வயசு, ஓ ஓனன்சி என்றால் உங்களுடைய இடம், அயன் சுவை திரை ஃபியா பும் செக் சீபன் அக் நொயின் சென்.
ஜெர்மன் பாசம் கொஞ்சம் கதைச்சு
இதுதான் ஒன்று ரெண்டு மூன்று நாலு பத்து மணி.
பார்த்தீங்களா ஐயா இந்த கதையை பார்த்தீங்களா இவ்வளோ வேகமாக வந்து கதைச்சு விட்டாருன்னு சொல்லி. ஓகே, இப்போ பார்த்தீங்களா ஐயா வந்து ஜெர்மனுக்கு போனாலும் அங்கே வந்து விட்டுட்டு வந்து இங்கே வந்து இனிமேல் தான் போக மாட்டேன். அவ்வளோ. இப்போ நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க தான் நீங்கள்?
சந்தோஷமா இருக்கு.
மாதிரி இருக்கு சுவாத்தியங்கள் எல்லாம் ஓகே இருக்கு.
சுவாத்தியங்களெல்லாம் ஒத்து வரும்.
ஓகே, இருபத்தி ரெண்டு வருஷம் அங்கே நிற்க ஒத்துக்கொள்ளாமல் இருக்குன்னு தான் உங்களுக்கு கிளைமேட்டு.
நான் எல்லா நாட்டிலையும் இருந்தேன். ஜெர்மன், சுவிஸ், இத்தாலி, கடைசியாக பிடிபட்ட நாடு நோர்வே பக்கத்தில் Finland.
ஆமாம், சந்தோஷமா.
Okay, nice to meet next time. See you, bye.
O Okay, பார்த்தீங்கன்னா ஐயா வந்து எல்லா பாசையிலையும் வந்து விசிக்கெறிகிற செவ்வாழை வந்து என்ன விலை போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு ஐயாவோட ஒரு ஆளோட கதைப்போம். செவ்வாழை வந்து தான் கொஞ்சம் விலை கூடவா இருக்குது. செவ்வாழை மற்றது கப்பல் கதலி அப்படி கணக்க வாழைப்பழங்கள் இருக்குது. இருந்தாலும் இது இந்த வெளியில வந்து நாங்கள் வடிவாக தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் இங்கே வேலை செய்கிற ஆக்களோட தான் நாங்கள் வந்து கதைக்கணும். ஐயா வந்து இப்போ பிஸ்னஸை முடிச்சோன்னு இருக்கார். ஓகே, கதைப்போம் அவங்களோட ஒரு ரெண்டு நிமிஷம் கதைப்போம் ஐயா. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து வாழைப்பழம் நிலவரத்தைப்படி வாழை மற்றது கப்பல் கதலி எல்லாம் கணக்கு வாழைப்பழங்கள் இருக்குது தானே.
ஓமம் செவ்வாழை பூவாழை என்று சொல்லி கணக்கு இருக்கு.
எங்களுக்கு அவ்வளோத்துக்கு டீட்டெயில்ஸாக தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும்.
ஆ
வெளியில் எங்களுக்கு ஒருக்கா சொல்லுவீங்களா?
இன்றைக்கு கதலி வந்து எழுபது ரூபா போகுது, இருபது எண்பது ரூபா போகுது, கப்பல் இருநூற்றி முப்பது ரூபா போகுது, ஆ செவ்வாழை நல்ல காய் இருநூற்றி ஐம்பது ரூபா போகுது.
கதலி எழுபது ரூபா. ஓகே. ஆ அப்போ இருநூற்றி முப்பது. ஓகே. இங்கே வந்தால் இப்போ வீட்டு தேவைக்குன்னு சொன்னாலும் இங்கே வந்து நான் கூறி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
அப்படி உங்கள்கிட்ட வந்து சொன்னால் நீங்கள் எடுத்து தருவீங்க தானே?
இங்கே தனியாக குறுக்கி எடுக்கல. இது வந்து இது வந்து சந்தை வந்து வித்தியாசமான சந்தை.
ஆ ரைட்.
வாடிக்கையாளர் சந்தை, வாடிக்கை இல்லாதவர்கள் வாடிக்கையாளர் சொல்லி ரெண்டு பிரிவாக போடுற சாமான்.
ஆ
வாடிக்கையாளர்கிட்ட சாமான் கேட்டால் சண்டைக்கு வந்துடுவாங்க. வாடிக்கை கொடுக்காத ஆக்கிற சாமான் எடுத்தால் பிரச்சனை இல்லை.
அப்போ இப்போ உங்கள்கிட்ட எங்களை வீட்டு தேவையை சொன்ன தேவைன்னு சொன்னால் நீங்கள் எடுத்து தருவீங்க உங்களுக்கு?
ஆ எது ஓ எடுத்து தரோம். அதாவது பொதுச்சந்தையாக இயங்க இல்லை. இது பொதுச்சந்தையாக இயங்க வேணும்.
ஆ
இது பொதுச்சந்தை இல்லை, இது வாடிக்கையாளர் சந்தை.
பொதுச்சந்தை இல்லையோ?
கேட்க போனால் அடிக்க வந்துடுவாங்க, சண்டைக்கு வந்துடுவாங்க.
ஆ
தோட்டக்காரனும் பயத்தில் கொடுத்துட்டு போடுவான்.
பார்த்தீங்களா இப்படியெல்லாம் விஷயம் இருக்குது.
ஓ
நீங்கள் வந்தோடனே
இது வந்து அந்த உரியவை உரிய கவனம் எடுத்து பொதுச்சந்தையாக வேணும்.
விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியாட்டிக்கு இப்போ கருத்தெல்லாம்
தெரியாது தெரியாது. நாங்கள் விவசாயிக்கெல்லாம் கடிதங்கள் கொடுத்தாங்க, அதை கணக்கில் போனாங்க, கையெழுத்தை வச்சுட்டு சம்பளத்தை எடுத்துன்னு போடுவான். இதில் பார்க்க மாட்டாங்க. பழங்க கூடுத வர்றது ஈரதை கதலி கூட வரும்.
இங்கே இருக்கிறது தான் கூட வரும். மற்றது விலை கூடின பழம்னா இது ஐயா போகுது இப்போ செவ்வாழை தான் விலை வரும்.
செவ்வாழை செவ்வாழை செவ்வாழை.
ஓகே ஐயா, நன்றி.
மற்ற இந்த சந்தை வந்து சந்தை மாதிரி இல்லை, இது குளத்துக்கு நடக்கிற சந்தை.
ஆ
மாதிரி காலம்ண்டா ரோடு கொண்டு போகணும், வாழைகள் இழுத்து கொண்டு. இந்த மற்றது ஆடு மாடுகள் பாதுகாப்பு இல்லை.
பிரச்சனைகள் இருக்கு.
ஆடு மாடுகள் வந்து இருந்துட்டு போகணும் முடித்து வைக்கா. இது விரேசாவே அடைக்கவும் இல்லை, கொள்ளவும் இல்லை, ஒரு வேலி போடவும் இல்லை.
ஆ அடைப்பு ஒன்றும் இல்லை,
அப்படி பிரச்சனை கன பிரச்சனைகள் இருக்குது.
பிரச்சனைகள் இருக்கு.
உரியவே உரிய கவனம் எடுக்க வேணும்.
நான் போயிட்டு வரலாம். ஓ கண்டிப்பா. அதை நீங்கள் ஜெர்மன் பாஷையில் சொல்லி விட்டீங்கன்னா.
ஓகே, அலஸ்கலா சூஸ்.
ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை பாஷை ஐயா உங்களுக்கு தெரியும்?
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாஷை தெரியும்.
என்னென்ன பாஷை தெரியும் உங்களுக்கு?
தாய்மொழி தெரியும் Tamil.
ஓகே
அடுத்தது எங்களோட சகோதர மொழி சிங்களம்.
okay
அடுத்தது வேர்ல்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ்.
okay
அடுத்தது main language Dutch, Dutch, இத்தாலியா, Finish.
language okay okay.
அடுத்ததாக ஹிந்தி கொஞ்சம் தெரியும்.
இன்னும் தெரியும்.
அர துமார நாம் கியா
மேரா நாம் ஜனு.
மேரா நாம் ஜெர்மன் சரி கொஞ்சம் தெரியும்.
ஓகே. அரபுங்களுக்கு சூப்பராக தெரியும்.
மாபி மொஸ்கிலா கலாஸ் மாபி.
வேறு ஒரு பத்து பாசை தெரியும் போல இருக்கு.
கிட்டத்தட்ட இன்னும் ஒரு பாதியால் படிக்க இருக்கிறேன். பாப்
ஐயா பாருங்க, எத்தனை பாசை தெரியும் வந்து இந்த வயசுல வந்து பத்து பாசை வந்து தெரியும். எல்லாம் ஒரு பெரிய இடத்துல இருக்க வேண்டிய அதெல்லாம்
நம்பரே அப்படித்தான், seventeen ten nineteen sixty nine எட்டாம் நம்பர்.
நம்ம சொல்லி வேற இல்லை. ஜெர்மன் சிறியண்ணாவோட கதைச்ச சந்தோஷம். நாங்கள் அதாவது வந்து வாழைப்பழம் market நிலவரம் கேட்டாச்சு. மரக்கறி சந்தைக்குள்ள போகிறோம். மரக்கறி சந்தையில் என்ன மாதிரி நல்ல விலை போகுது போல அவைய பொறுத்தது.
ஓ அங்கே அதே அவே பொறுத்து.
ஓகே, நன்றி ஐயா. நாங்கள் போயிட்டு வரலாம். பாருங்க எவ்வளோ ஆட்கள் வந்து நிற்கிறோம்னு சொல்லி எல்லாரோடையும் கதைக்கு ஆசை தான். என்ன செய்யறது, எங்களுக்கும் டைம் காணாது. அவையும் வந்து பிஸியாக இருக்கணும். என்ன ஐயா? ஐயாக்கு என்ன பேர் ஐயா?
என்ன தேவமார்
நீங்கள் வாழைக்குள்ள கொண்டு வந்து கொடுத்துட்டீங்களா?
இல்லை, நான் வாழைக்குள்ள எடுத்து வியாபாரம்.
வாழைக்குள்ள எடுத்து வியாபாரம். என்ன மாதிரி ஐயா பிஸ்னஸ் ஓகே இருக்கா?
ஓ பிசினஸ் ஓகே இருக்கு, ஓகே சந்தோஷம்.
ஓகே இருக்கு. ஓகே ஐயா, சந்தோஷமா வாரம்.
ரைட்.
ஐயாட்ட வந்து என்னென்ன விற்கிறவர், என்ன விலைப்படி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி ஐயாவோட இருக்கா நாங்கள் கதைப்போம். என்ன மாதிரி ஐயா இன்றைக்கு நிலவரங்கள் இருக்கா சொல்லுவோம். அன்னைக்கு
நிலவரங்க பைத்தங்காய் அஞ்சூறு, ஓ கத்திரிக்காய் முந்நூறு, மிளகாய் நூற்றி முப்பது, ஓ கக்கரிக்காய் நூறு, கக்கரிக்காய் கக்கரிக்காய் ஓ இவ்வளவு இவ்வளோ பேர் தான் நாங்கள் விற்றது.
பைத்தங்காய் ஐநூறுரூவா போகுது, கத்திரிக்காய் முந்நூறு, மிளகாய் நூற்றி முப்பது, கத்திரிக்காய் நூறு. இவ்வளோதான் நீங்கள் விற்கிறது.
ஓ
இங்கே ஐயா இப்போ குவாலிட்டி வந்து எல்லாமே வந்து இருக்கா? அப்படித்தானே எல்லாம் தனித்தனியாக வச்சு விற்பீங்க.
அப்படி இருக்கு. தனியாக தனியாக ஒரு ஆள்.
நீங்கள் மெயினாக விற்கிறது என்ன விற்கிற நீங்கள்?
ஆ
என்ன சாமான் மெயினாக?
மெயினாக கத்தரிக்காய் மு மிளகாய் அதெல்லாம் விற்கிறோம்.
ஆ அதெல்லாம் விற்பீங்க.
ஓ
எல்லாம் விற்று முடிஞ்சுது.
ஓ
காலையில் எத்தனை மணிக்கு இங்கே சந்தை வந்து ஸ்டார்ட் ஆகுது?
நாலரைக்கு.
நாலரைக்கு ஸ்டார்ட் ஆகுது.
பத்து மணிக்கு.
பத்து மணிக்கு சரி ஃபுல்லாக முடிஞ்சிடும்.
ஆ ஓ ஓ.
அடுத்த நாள் தான். இதில் பாருங்க, பலாப்பழங்கள் வந்து இவ்வளோ குவிச்சு விட்டு கிடக்குன்ட்டு. பலாப்பழங்கள் வந்து இங்கே கூட தான் இருக்குது. அதாவது எல்லா சந்தையோட நான் பார்த்த சந்தையில எல்லாத்துக்கும் விட வந்து இங்கே வந்து நல்லா கூடுதலாக தான் இருக்கு. பலாப்பழங்கள் என்ன விலை அப்படின்னு சொல்லி நாங்கள் போய் கதைப்போம். அக்கண்டை பாருங்க, அக்கண்ட கடையில் வந்து கனக பழங்கள் இருக்குது. அதாவது பழங்கள் மட்டும் இல்லை, இங்கே கரும்பும் வந்து வச்சுக்கணும். என்னென்னு சொன்னால் இப்போ அந்த கோயில்கள் வந்து கொடியேறினபடியாக சில நேரம் எல்லாரும் கரும்புகள் எல்லா பழங்களும் வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அந்த இதில் கரும்புகளும் இருக்குது. இந்த இந்த மாம்பழம் என்ன பேரக்கா இதுக்கு? அம்பலவியன். இந்த மாம்பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பலவியன். மற்றது இந்த மா அம்பலவியன் எவ்வளோ போகுதுக்கா?
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் வந்து அம்மா வந்து பழங்கள் வந்து அடுக்கி கொண்டு இருக்கா. இந்த பழம் நானூறுரூவாவா? இப்படி ஒரு பழம் என்ன நான் வாங்கினான் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கினான்.
நாங்கள் இப்படி ஒரு பழம் மூவாயிரத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறோம்.
நானூறுரூவா போகுதுன்னு சொல்லிக்க பாருங்க எவ்வளோத்துக்கு விலை குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து சீசன் டைம் தான். நிறைய பழங்கள் வந்து சும்மா நல்ல பழம் வந்து குவிச்சு விட்டுருக்கு. நாங்கள் கடையில் நாங்கள் வெளியில எல்லாம் பார்த்துருப்போம். நல்லா நாங்கள் சாப்பிடக்கூடிய பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாம்பழம் வந்து நல்ல இனிப்பாக இருக்கும். எவ்வளோன்னா அறநூறு.
அறநூறுவா ஒரு நல்ல பழம்னா அறநூறுவா.
கிரேப்ஸ் என்ன விலை என்ன போகுது?
கிரேப்ஸ் ஆயிரத்தி இருநூறுவா.
ஆயிரத்தி இருநூறுவா. எங்களுக்கு இந்த மரக்கரையின் விலைகள் இருக்கா சொல்லுவீங்களோ?
தக்காளி பழம் ஐயா நானூற்றி ஐம்பது ரூபா. ஆ கூட கூட தான் தம்பி. இப்போ இங்கே பழம் இல்லை தானே, பழம் நம்புள்ள இருந்து வார பழம் தான். ஓ, நம்புள்ள இருந்து பழங்காலம் மழை தானே. நம்மளா கராசியில் நூற்றி முப்பது ரூபா போகுது, நாங்கள் நூற்றி அறுபது ரூபா விற்கிறோம். இந்த வெங்காயம் ஐயா முந்நூறுரூவால இருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரையும் போகுது. சின்ன சைஸுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம். வெங்காயம் நல்ல காய் அறுநூறுவா விற்கிறோம். நல்ல காய் அதை விட முந்நூறுரூவால இருந்து அறுநூறுவா வரையும் இருக்கு. உருளைக்கிழங்குங்களுக்கு நூற்றி தொண்ணூறுரூவா தராங்க, நாங்கள் இருநூற்றி பத்து இருநூற்றி இருபது ரூபா விற்கிறோம். சின்ன சின்ன வெளியும் Marithanamadam. அதான். ஓ, இடவசதிகள் உள்ள வாகனங்கள் பார்க்கிங் அது இது இப்போ அப்படி சின்ன வெளியெல்லாம் அப்படி இல்லை தானே. எங்களுக்கு இங்கே எல்லாம் நல்ல வசதிகள் இருக்கு. ஆ, எல்லா வசதியும். நாங்கள் காலையில் நாலரைக்கு தொடங்கிடும். நாலு மணிக்கு திறப்பாங்க, நாலரைக்கு market தொடங்கிடும். மரக்கறிகள் விற்க அறு அறுநூறுவா விற்கிறோம். எடுங்க.
மரக்கறியின் விலைகள் ஓரளவு கேட்டிருக்கோம். அன்னையும் வந்து என்னன்னு சொல்றேன், இந்த பிஸி டைமுக்குள்ளே எங்களுக்கு சொன்னபடியா அன்னைக்கு ஒரு நன்றியை தெரிவித்து கொண்டு நாங்கள் வந்து வெளிக்கிட போகிறோம். ஓகே, நன்றி. வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
என்ன மாதிரி இன்றைக்கு மரக்கறிகள் விலைகள் இருக்கா சொல்லுவீங்க உங்களுக்கு?
நான் சொல்ல மாட்டேன்னு அது எனக்கு தெரியாது.
ஓகே
வாழைக்காய் மட்டும், வாழைக்காய் நல்ல காய் வந்து நூறுரூவா, நூற்றி இருபது ரூபா.
ஓகே.
மற்ற மட்டு மட்டான காய் வந்து அறுபது ரூபா, எழுபது
நல்ல காய்ன்னு சொன்னால் நூற்றி இருபது ரூபா போகுது.
ரூபா. நல்ல காய்
உங்களுக்கு எவ்வளோ படி தருவாங்க இங்கே?
நூறுரூவாய் தருவாங்க. பாரதபுரம் சந்தைக்கு சாமான் பாரதபுரம்.
இந்த காயின்ற தடிப்பை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதால வந்து இந்த விலை இப்போ வந்து நூறுரூவா போகுது. இதில் வந்து இந்த பாருங்க கொஞ்சம் என்னென்னு சொல்றது, தோலை சீவி விட்டால் அதுக்குள்ள பெருசாக அந்த தசை வந்து இருக்காது. அதால் வந்து இது எண்பது ரூபா.
வணக்கம் வணக்கம். பரவாயில்ல, ஒரு அளவு பரவாயில்ல, சோப்பாக இருக்கிறோம். ஓ, கடன் சந்தோஷம். ஆ சந்தன மரக்கறிந்த வெளியோ சரியா? கத்தரிக்காய்
ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கத்தரிக்காயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். டிஷர்ட் அது விலைக்கு பண்ணாது. ஆ ஆ அது தேவையில்லை கதையோ.
அது அது தேவையில்லை. ஓகே, நாங்க கத்திரிக்காயில இருந்து வருவோம்.
ஓ ஓ கத்தரிக்காய் இன்றைக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா கிலோ.
கத்திரிக்காய் என்ன விலை போகுது?
முந்நூற்றி ஐம்பது.
ரொம்ப வெங்காயம்.
ஐம்பது வெங்காயம் இருநூற்றி அறுபது.
ஓகே, பைத்தங்காய், சின்ன வெங்காயம், அப்படியே கேரட்டு,
வைத்தங்காய் அஞ்சூறு. சின்ன வெங்காயம் நானூறு. கரெக்டு அஞ்சூறு.
பார்த்தீங்கன்னா லெமன்,
ஆ லெமன் வந்து ஆயிரம்.
அப்படியே தக்காளி பழம்,
தக்காளி பழம் நானூற்றி ஐம்பது. மரவள்ளி கிழங்கு நூற்றி ஐம்பது.
முருங்கங்காய்,
முருங்கைக்காய் அறுநூறு.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு இருநூறு. உள்ளி முறுக்கு அங்கே கடையிலாம பார்க்கணும், பலதிரம் கடை.
ஓகே, நன்றி.
நன்றி நன்றி.
இது இது என்ன இது என்ன எவ்வளோ போகுதுண்ணே? ஓகே, முள்ளங்கி கிலோ இருநூற்றி ஐம்பது போகுதுண்ணே. பாவக்காய் எவ்வளோ என்ன போகுது? பாவக்காய் ரெண்டாயிரம். ஐயா வணக்கம். இங்கே பாருங்க, Marithanamadam சந்தை வந்து எவ்வளவு பிஸியாக இருக்குது, எவ்வளோ க்ரௌட்டாக இருக்குன்றது நீங்கள் இதில் பாருங்க.
நான் வந்து கதைச்சு கொண்டு கேட்க வந்து மைக் வந்து ஆஃப் ஆகிடுது போல இருக்கு. நான் கதைக்கிற வந்து வாய்ஸ் வந்து வரையில. நாங்கள் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து கீரை தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது கீரை வந்து ஒரு செக்ஷனாக வந்து விற்று கொண்டிருக்கணும். கீரைகள் வந்து என்ன விலைக்கு விற்கணும் அப்படின்றத நாங்கள் போய் அந்த அம்மாவோட போய் கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம்.
கீரை, வல்லாரை, பொன்னாங்கானி, அகத்தி, ரம்பையில கருவேப்பிலை.
பாருங்க, கருவேப்பிலை, பொன்னாங்கானி, கீரை, அப்படியே இதில் வந்து அகத்தி இருக்கு. இதெல்லாம் வந்து அம்மா வந்து விற்று கொண்டு இருக்கா. இப்போ எல்லாத்தின் விலையும் இருக்கா, நாங்கள் அம்மாவோட கதைப்போம். ஓ இருக்கா சொல்லுவீங்களா விலை இருக்கா?
ஓ ஓ
கீரை என்ன விலையம்மா?
கீரை நாங்கள் நூற்றி நாற்பது, நூற்றி முப்பது வேணா நூற்றி ஐம்பது விற்கிறோம்.
ஆ
மற்றது பொன்னாங்கானி நூறுரூவாய்க்கு வேணா நூற்றி இருபது விற்கிறோம். மற்ற வல்லாறு ஐம்பதுக்கு வேணா அறுபது விற்கிறோம். மற்றது வேறு என்ன ஆ கருகப்பிலை அது சும்மா கட்ட கணக்காக.
கருவேப்பிலை இருக்கு. எல்லாரும் எவ்வளோம்மா?
வல்லாறு அறுபது ரூபா ஒரு
சரியம்மா, நன்றி.
தோட்டக்கீரை, தோட்ட தொய்யல் கீரை, சும்மா பல கீரை அதுவும் விற்கிறோம் நாங்கள்.
அது சமைக்க நல்லா இருக்கு, சமைக்க நல்லா இருக்குல்ல?
சமைக்க நல்லா இருக்கும்.
சரியம்மா.
சில பேர் வந்து சொல்றதுதான், இப்போ பிள்ளைகள் பார்த்தா பேசிக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்றதுதான். உண்மையிலேயே நாங்கள் இதுக்கு வெக்கப்படக்கூடாது, வேலை தானே செய்கிறோம், களவாடுகிறோம். ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். நீங்கள் வந்து மருதனாமட சந்தைக்கு யாராச்சும் நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கூட கமெண்ட் பண்ணுங்க. மருதனாமட சந்தையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறிகள் வந்து என்ன விலை போகுது அப்படின்றத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ எல்லாருக்குமே சில நேரம் வித்தியாசமாக இருந்திருக்கும். இப்போ பாருங்க, இவ்வளோ சனம் இன்றைக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சந்தை நிலவரத்துப்படி வந்து என்ன மரக்கறி வந்து விலை கூட போகுது அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். வேறு வேறு இடங்களில் வந்து என்ன மாதிரி மரக்கறி என்ன விலை அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா இருந்தால் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்க. இந்த வீடியோவோட நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கும் வரை கூட வந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். Thank you.